என்ன கண்ணப்பா, சுந்தரம் குடும்பத்தை அழிக்கிறதுன்னு சபதம் போட்டோம், எப்படி அழிக்கிறதுன்னு தவிச்சு போய் உட்காந்துருக்கியா?
இல்லை, எந்த நெஞ்சு முழுக்க சூர்யா இருந்தாலோ அந்த நெஞ்சு முழுக்க இப்போ பகையும் வெறுப்பும் தான் இருக்கு. சுந்தரத்தோட குடும்பத்தை அழிக்காம விட மாட்டேன்னு நம்பிக்கை எனக்கு இருக்கு.
அழிக்கிறதுக்கு நம்பிக்கை மட்டும் போதாது, கொஞ்சம் இரு. இந்தா.
ஏது இவ்வளோ பணம்? யாரை ஏமாத்தி சம்பாதிச்ச சொல்லு? யாரை ஏமாத்தி சம்பாதிச்ச சொல்லுடா.
ஆமாடா, ஏமாத்திரந்தாடா. உன்னை ஏமாத்தல சுந்தரத்தை ஏமாத்தி கொஞ்சம் கொஞ்சமா வாங்கின பணம் தான்டா இது. இது யாருடையதா? இது எல்லாம் உன்னுடைய பணம்டா. உன்னுடைய வைரத்தை வச்சு சுந்தர சம்பாதிச்ச பணம் இது. பண பலம் உள்ளவன்ட்ட படை பலம் இருக்கும். நம்மளால நிராயுத பணி அவனை எதிர்க்க முடியாதுடா. அதனாலதான் கொஞ்சம் கொஞ்சமா இந்த பணத்தை அவனை ஏமாத்தி வாங்கினேன். என்னைக்கு இருந்தாலும் அவனுக்கு குணமாகும். உனக்கு துரோகம் பண்ண பழி வாங்க துடிப்ப. அன்னைக்கு இந்த பணம் சின்ன துரும்பா உதவுன்னு தான் அவனை ஏமாத்தி வாங்கினேன். இது தப்பா சொல்லுங்கப்பா, சொல்லு. நான் பண்ணது தப்பா? நீ குணமாகணும் உன் மேல நம்பிக்கை வச்சது தப்பா? அப்படி தப்புன்னா அந்த தப்பை நான் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பேன்.
பார்த்தா
இல்ல கண்ணப்பா, கண்டிப்பா அந்த சுந்தரத்தை நம்ம பழி வாங்குறோம். அதுக்காக இப்பவே நம்ம சென்னைக்கு போறோம்.
எங்க இந்த சுந்தரத்துக்கு பணம் வருதோ அதை அடைக்கிறேன். எங்க இந்த சுந்தரத்துக்கு பாசம் கிடைக்குதோ அதை உடைக்கிறேன். இனி நாம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடி சுந்தரத்துக்கு மரண அடி.
ஹலோ
கண்ணா, நான் அப்பா பேசுகிறேன்டா.
சொல்லுங்கப்பா, எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுதா?
ம்.
அப்போ எப்போ வரேள்?
டேய், இங்கே பசுமடம் சாமியார் வீடுன்னு எல்லாம் போட்டது போட்டமேனே கிடக்குடா. இதெல்லாம் பொறுப்பாக யாராவது ஒருத்தட்ட ஒப்படைச்சதுக்கப்புறம் தான்டா நான் புறப்பட்டு வர முடியும்.
அப்பா நீங்கள் தனியாக சமாளிச்சிடுவேளா இல்லை நான் வரவாங்க?
ஆ கண்ணா, நீ எல்லாம் இங்கே வர வேண்டாம். நீ அங்கேயே ஆற்றுல பத்திரமா இரு.
பத்திரமா இருந்தா என்னப்பா, அங்கே ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. நீ ஒருத்தன் வார்த்தைக்கு வார்த்தை ஏதாவது அர்த்தம் பார்த்துட்டே இருப்ப. ஒன்றும் இல்லைன்னா விட.
சரிப்பா, வேற என்னப்பா?
ஒன்றும் இல்லை, நான் நாளைக்கு புறப்பட்டு வந்துடுறேங்க.
சரி, அப்போ வச்சுட்டுமாப்பா.
கண்ணா ஒரு நிமிஷம்.
அம்மா அங்கே ஆற்றுல இருக்காள?
அம்மாவா?
ஆமாடா. ஏன் ஆற்றுல இருக்காளா இல்லை எங்கேயாவது வெளியில் போயிருக்காளா?
இருக்காப்பா, கூப்பிடுறேன். அம்மா, அம்மா, அப்பா ஃபோன் கும்பகோணத்துலேருந்து.
சொல்லுங்கண்ணா.
பத்து, அங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா. அங்க சாமியார் காரியமெல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதா?
ஆச்சு.
நீங்க எப்போ வரேள்?
நான் வரேன். பத்து, நீ சுவாமியார் தவறி போயிட்டார் இல்லையா, கண்ணனை ஸ்நானம் பண்ண சொல்கிறேன்.
என்னண்ணா என்ன உளறேள்? முட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போட்ட மாதிரி பேசுறாளே. கண்ணனுக்கும் சாமியாருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அவன் ஏன் தலை முழுகணும்?
இருக்கு, சம்பந்தம் இருக்கு. சொன்னா கேளேன்.
காரணத்தை சொல்லாம சொன்னா கேளுன்னு சொன்னா எப்படின்னா?
பத்து, சுவாமி வயசுல பெரியவர், நம்ம குடும்பத்தில் ஒருத்தர். எனக்கு அப்பா ஸ்தானம், கண்ணனுக்கு தாத்தா மாதிரி. அதான் அவனை ஸ்நானம் பண்ண சொல்கிறேன்.
வர வர நீங்க பேசுறது செய்யறது எதுவுமே எனக்கு புரிய மாட்டேங்கிறது.
புரிஞ்சு என்ன செய்ய போற? சொன்னதை செய்ய.
சரி சரி, அவனை கூப்பிடுறேன், நீங்களே அவன்கிட்ட சொல்லிடுங்க.
ஏன் நீ பேச மாட்டியா அவன் கூட?
எடுத்ததுக்கெல்லாம் கத்தாதீங்கோ, சொல்றேன்.
வா.
வாங்கண்ணா. வாங்க மணி.
எப்படி இருக்க கோதை?
நல்லா இருக்கேண்ணா, நீ எப்படி இருக்க?
ஃபைன்.
அடடே, வாங்க வாங்க.
ஹலோ மாப்ள.
ஏய் ஷாம், என்ன பொண்டாட்டி பின்னாடி போய் ஒளிஞ்சிட்டு இருக்க?
சீ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ரொம்ப வழியாதடா.
வாங்க
உட்காருங்க.
உட்காருங்க. அப்புறம் how is your marriage life?
Fine.
ராகவனுக்கு okay. அப்புறம் ஆர்த்தி, உனக்கு எப்படி இருக்கு புது வாழ்க்கை, புது இடம்?
நல்லா இருக்குண்ணா.
வாங்கோ வாங்கோ. என்னது காலம்புரே டிஃபனுக்கு வந்துருவேன்னு நினைச்சோம்.
இல்ல, அம்மா வீட்லயே சாப்பிட்டு போக சொன்னாங்க, அதான்.
பிள்ளைங்க வெளியில போறதே சாப்பிட்டு போனாதான் அம்மாவுக்கு திருப்தி.
கோதை வயிற பார்த்தா பொன் குழந்தை தான் பொறுக்கும் போல இருக்கு.
இல்ல இல்ல, இங்க ராஜா அண்ணாக்கு ஆம்பளை குழந்தைதான். நான் பெட் கட்டிருக்கேன்ல.
அதுக்குள்ளயுமே சைல்ட் ஃபிக்ஸிங் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
எந்த குழந்தை பிறந்தா என்ன, தாயும் சேயும் ஆரோக்கியமா இருந்தா அதுவே எனக்கு போதும்.
பரவாயில்லையே, பொண்டாட்டி மேல ரொம்ப அக்கறையாவே இருக்கீங்க.
எனக்கு ஒரு டென்ஷனும் இல்ல, இவர்தான் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் டென்ஷன் ஆயிடுறாரு.
இருக்காத பின்ன, இந்த மாதிரி சமயங்கள்ல ஹஸ்பண்ட்ஸ்க்கு தான் பொறுப்பு ஜாஸ்தி. என்ன?
ஆமாமா.
என்ன ஆமாமா?
சரி இல்ல.
சரி மணி, இன்னைக்கு உங்க சாய்ஸ், என்ன சமைக்கலாம்?
விருந்துக்கு வந்தவங்களோட விருப்பத்தோட விருந்து கொடுக்கறவங்க எது கொடுத்தாலும் விரும்பி சாப்பிடறது தான் ஏன் விருப்பம்.
ச்சே மணி, சூப்பர் தத்துவம் மணி. Once more please.
சும்மா இருங்க.
சரி நீங்களா பேசிட்டு இருங்க, அதை வந்துடுறேன்.
கோத, நீ எதுக்கு சிரமப்படுற? அம்மா பாத்துப்பாங்கல்ல.
இதுல என்னங்க சிரமம்? ஒரு நாள் சமைக்கிறதுனால ஒண்ணும் ஆயிடாது.
அதுக்கு
அம்மா எதுக்கு கஷ்டப்படுத்துறீங்க? இது எங்க வீடு மாதிரி தான், நாங்க சமையல பாத்துக்கிறோம்.
ஆமா மண்ணி, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
உங்களுக்கு எதுக்கு சிரமம்? நான் பாத்துக்கிறேனே.
பரவாயில்ல ஆண்டி, நாங்க பாத்துக்கிறோம்.
What can I help you?
Sure, சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் பாத்திரத்தை அலம்பி வைக்க ஆள் தேவை.
with pleasure. என்ன ஹெல்ப்?
அப்ப வாங்கோ, இப்ப போயிட்டு வாங்கோ.
ஆ மாப்ள, நமக்கு அப்புறம் தான் வேலையா, வாங்கோ.
அப்படியா?
அம்மாடி, காயெல்லாம் பார்த்து கட் பண்ணுங்க.
சரி.
அப்புறம் உங்க ஆட் இண்டஸ்ட்ரி எப்படி இருக்கு?
இந்தியா ஒளிர்கிறதோ இல்லையோ, எங்க இண்டஸ்ட்ரி நல்லா ஒளிருது.
ரொம்ப சரியா சொன்னேன். இப்பெல்லாம் பாருங்க, இந்த பல்பொடியில இருந்து எந்த பொருள் விற்கலைனாலும் விளம்பரம் பண்ணி தான் விற்க வேண்டியிருக்கு.
மாப்ள, ஷாம் எப்படி படிக்கிறான்?
நல்லா படிக்கிறான்.
இந்த வருஷமாவது தேர்வானா இல்லையா?
ஓ,
அது அவன் கையில தான் இருக்கு.
ஏ ராகவா, சாப்பிட வந்த இடத்துல எதுக்குடா படிப்பை பத்தி பேசுற?
இல்லன்னா மட்டும்
என்னம்மா?
வெஜிடபிள் சூப் பெரியப்பா.
ஆஹா,
அசத்திட்ட போ.
Thank you.
Thank you.
ஏ ஆர்த்தி, எனக்கு எங்க?
சாப்பிடுறப்ப படிப்பு தேவையில்லைன்னு சொன்னல, அதான் இன்னைக்கு சாப்பாடு கட்டு.
அடி பாவி, இன்னைக்கு விருந்துன்னு சொல்லிட்டு நேத்துல இருந்தே சாப்பிடாம உட்கார்ந்திருக்கேன்.
மாப்ள, சூப் நல்லா இருக்கு.
இருக்கு இருக்கும்.
இந்தாம்மா கோதை. ஏதாவது வேணுமாண்ணா?
சாப்பிட்டு கேக்குறேன்.
ஏ ஷியாம், என்ன கொஞ்சமா போட்டு சாப்பிடுற?
அதிகமா போட்டு சாப்பிட்டா சிந்திக்கிற திறமை குறைஞ்சிருமா, அதான்.
அதெல்லாம் சிந்திக்கிறவங்களுக்கு தான்டா, உனக்கு என்ன?
அதான் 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 அதிகமா சாப்பிடுற பொண்ணுக்கும் அதிகமா பேசுற பொண்ணுக்கும் இப்படிதான் பொறைக்கிறமா.
கையெடுங்க.
தண்ணி எடுத்து குடிமா, குடி.
சாம்பார்ல உப்பே இல்லாம சப்புன்னு இருக்கு, யார் வச்சது?
நான் தான்ப்பா வச்சேன். வழக்கத்தை விட அதிகமா செஞ்சதுனால அளவு தெரியல.
ஆண்டி, நான் பண்ண தப்புக்கு நீங்க ஏன் பொறுப்பேத்துக்கிறீங்க? சாம்பார்ல உப்பு போடாம விட்டது நான் தான்.
சரி, உப்பு தானே வேணும், இதோ எடுத்துன்னு வரேன்.
பாவம் ராகவன், தினசரி மண்ணி சமையல் சாப்பிட்டு பழகி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதான் சாம்பார்ல உப்பு இல்லைன்னா கூட பேசாம சாப்பிட்டுடுறாரு.
கோதை, சைலண்டா போய் உப்பு எடுத்துட்டு வந்து கொடு.
உப்பு போட்டுட்டானா?
இல்ல பரவாயில்ல, வேண்டாமா.
புது பொண்டாட்டி செஞ்சத குத்தம் குறையோடு ஏத்துக்கிறதா சந்தோஷம் இல்லையாண்ணா?
ஆ, அப்படியும் வச்சுக்கலாம்.
பரவாயில்ல மன்னி, எங்க ஃபேமிலிலேயே சூடு சொரணன்னு ரொம்ப சென்சிட்டிவான ஆளு ராகவன் தான். அவரையே நீங்க உப்பு போடாம தட்டி வச்சிட்டேலே. எனக்கு தான் அந்த பக்குவமே வரமாட்டேங்கிறது.
கோதை, சும்மா இருமா, ராகவன் கோச்சுக்கு போறார்.
அதத்தான் மண்ணி மரத்து போக வச்சிட்டாளே, அப்புறம் எங்கிருந்து வரும் கோவம்?
இந்தாம்மா, எல்லாருக்கும் உப்பு வச்சு.
Excuse me.
என்ன ராகவன் எந்திரிச்சிங்க?
இல்ல, இப்பெல்லாம் நான் அளவா தான் சாப்பிட்றேன்.
அளவாதான் சாப்பிடுவியா இல்ல மண்ணி அளவாதான் போடுவாளா?
அடப்பாவி, நான் இன்னும் உங்க அண்ணனை கொடுமைப்படுத்துற மாதிரி பேசுறீங்க. அவருக்கு நான் ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துருக்கேன்.
முழு சுதந்திரம்னு சொல்றீங்க, ஆனா அண்ணன் எண்ணி எண்ணி பேசுறதும் அப்பப்போ உங்களை ஓர கண்ணால பாக்குறதையும் பார்த்தா அப்படி தெரியலையே.
கரெக்டா சொன்ன கோதை.
ஏய்,
சாப்பிடும்போது பேசப்படாது, சாப்பிடுங்க.
ஸ்ரீ, ஸ்ரீ, கிளம்பலாமா?
ஆ
என்ன ராகவன், அரைகுறையா சாப்பிட்டு அவசரமா கிளம்பலான்னு சொல்றீங்க? எல்லாரும் சேர்ந்து சினிமாக்கு போலான்னு பிளான் பண்ணிருக்கோம்.
இல்ல, ஆஃபீஸ்ல கொஞ்சம் ஒர்க் இருக்கு மாப்ள. அது மட்டும் இல்ல, ஸ்ரீயும் அவ ஃப்ரெண்டை பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தா.
பரவாயில்லையே, மண்ணிய பேரை சொல்லி கூப்பிடுறாரே, அதுவும் பயம் இல்லாம.
உன் கிண்டலுக்கு அளவே இல்லாம போயிடுச்சு. கிளம்பணுமா?
ம், கிளம்பலாம்.
என்னப்பா இன்னைக்கு கூட ஆபீஸ்ல வேலையெல்லாம் வச்சுட்டு இருக்க?
அதான் ஷாமும் ஆரத்தியும் இருக்காங்கல்ல, நாங்கள் கிளம்புறோம். வரோம்.
ஆ சரி.
வரோம் மாப்ள.
வரோம், வரேன்.
வாங்க.
அம்மா, ராகவனும் மண்ணியும் கிளம்பிட்டாங்க.
என்னம்மா இது, பொண்ணு மாப்பிளையும் முதல் முதல்ல நம்ம ஆத்துக்கு வந்திருக்கா. புடவை ரவிக்கு அவளுக்காக வாங்கி வச்சிருக்க, அத கூட கொடுக்காம அனுப்பிட்டேங்கிறியே.
சாரிம்மா, நான் மறந்துட்டேன். நான் உடனே போய் கூப்பிட்டு வந்துடுறேன்.
சீக்கிரம் போமா.
இதுக்கு தான் இங்கெல்லாம் வரக்கூடாதுன்னு நான் சொன்னேன். என்ன ஃபேமிலி இது? கொஞ்சம் கூட டீசென்சியே இல்லாம வந்திருக்கிற விருந்தாளியே இப்படிதான் இன்சல்ட் பண்ணி அனுப்புறதா?
இப்ப என்ன இன்சல்ட் ஆயிடுச்சு உங்களுக்கு?
இந்த கோதையை பாரு, உன்னை என்னை ஏக்கத்துக்கு கிண்டல் பண்றா. என்ன விடு, உன்னை எப்படி அவ கிண்டல் பண்ணலாம்?
சரி விடுங்க, உங்க தங்கச்சி தானே பேசுனது, நான் ஒன்னும் தப்பா எடுத்துக்கல.
அது உன்னோட பெருந்தன்மை ஸ்ரீ, அது எனக்கு மட்டும்தான் தெரியும். இந்த மட ஜென்மங்களுக்கெல்லாம் அது எங்க புரிய போகுது? உன்னை கிண்டல் பண்றது என் தங்கச்சியா இருந்தாலும் சரி, வேற யாரா இருந்தாலும் சரி, அதை என்னால் தாங்கிக்க முடியாது. உன்னோட ஸ்டேட்டஸ் என்னன்னு தெரியுமா இவங்களுக்கெல்லாம்? நீ நினைச்சேன்னா தினமும் 5 ஸ்டார் ஹோட்டல்ல இருந்து சாப்பாடு வர வச்சு சாப்பிட முடியும். விருந்து கொடுக்குறாங்களா விருந்து? இவங்க போடுற எச்ச சுத்த சாப்பிடதான் நம்ம அலைஞ்சிட்டு வந்திருக்கோம் பாரு.
சரி விடுங்க.
இன்னுமே இந்த ஜென்மத்துல இந்த வீட்டு வாசப்படி மிதிக்கூடாது. முதல்ல கிளம்பு.
ஓகே, வர வேண்டாம்.
வா ஸ்ரீ.
என்ன கோத, அவள்லாம் எங்க?
ரொம்ப தூரம் போயிட்டா.
ஓ சரி சரி, ஷாம் கிட்ட கொடுத்து அனுப்பலாம்.
Excuse me Ranganathan sir, mister Ranganathan.
வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க.
அப்பா இருந்தா கூப்பிடுங்களேன், ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
அப்பா வெளியே போயிருக்காரு. என்ன விஷயம்?
முக்கியமான விஷயம் சொல்லிட்டுமா?
ம்,
You are very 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 lucky girl. இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ஜாதகம் கிடைக்குமா? டே அண்ட் நைட் இன்டர்நெட்டில் உட்காந்து நூற்றுக்கணக்கான ஜாதகத்தை அலசி ஆராய்ஞ்சு இதை பொறுக்கி எடுத்திருக்கேன்.
என்ன ஜாதகம்?
என்ன ஒன்றுமே தெரியாத மாதிரி கேட்குறீங்க? நீங்கள் என்கிட்ட என்ன சொன்னீங்க?
என்ன சொன்ன?
கமிட்மெண்ட். அந்த கமிட்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் சொன்னதெல்லாம் நான் மறந்துடுவேன் நினச்சிங்களா? அப்பா அம்மா இல்லாத ஜாதகம் வேணும்னு கேட்டீங்க. இவருக்கு அப்பா அம்மா இல்லை. சொந்தம் பந்தம் பிக்கல் பிடுங்கல் எதுவும் இருக்கக்கூடாது. நீங்கள் இவருக்கு எதுவும் கிடையாது. ஒண்டிக்கட்டை, டெக்சாஸில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்காரு. தனி வீடு, அமக்கலமாக இருக்கலாம். கடைசியாக ஒன்று சொன்னீங்களே, படிக்கணும். இந்த ஒரு கண்டிஷனால் நான் ஏகப்பட்ட ஜாதகத்தை ரிஜெக்ட் பண்ண வேண்டியதாயிடுச்சு. இந்த ஜாதகத்தோட ஸ்பெஷாலிட்டியே கல்யாணத்துக்கு அப்புறமும் பொண்ணு படிக்கணுங்கிறது தான். 7ல சுக்கிரங்க, கண்ணில் பொண்ணை வச்சு காப்பாற்றுவான், ரொம்ப ஆசையாக இருப்பான். வரட்டும் அப்பா வரட்டும், அவர்கிட்ட இந்த ஜாதகத்தை காமிச்சு ஓகே வாங்கணும். அது வரைக்கும் கொஞ்சம் படபடப்பாக தான் இருப்பேன். உங்களை பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்க மாதிரி தெரியுது. ஃபேஸை பார்த்தா டபுள் ஓகே மாதிரி இருக்கு. கரெக்டா? என்ன?
உங்ககிட்ட நான் கொஞ்சம் தனியா பேசணும், கொஞ்சம் வரையில?
என்ன சொல்லுங்க? இந்த ஜாதகத்தில் ஏதாவது சந்தேகம் இருக்கா?
இல்ல, அதெல்லாம் இல்ல.
நான் உங்களை பத்தி சொன்னதெல்லாம் கரெக்ட் தானே?
கரெக்ட் தான். ஆனா அதெல்லாம் நான் கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஆசையில சொல்லல. கல்யாணத்தை அவாய்ட் பண்ணணுன்றதுக்காகத்தான் அப்படி சொன்னேன்.
அவாய்ட் பண்றீங்களா? எதுக்குங்க அவாய்ட் பண்ணோம்? இந்த மாதிரி பையன் கிடைக்க மாட்டான். ஜாதகம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஜாதகம். 7ல சுக்கிரன் இருக்கான்.
இந்த ஜாதகத்துல 7ல சுக்கிரன் இருக்கலாம். ஆனா ஆனா என் மனசுல வேற ஒருத்தர் இருக்காரே. அப்பா சொன்ன விஷயத்த சீரியஸா எடுத்துட்டு இவ்ளோ சீக்கிரத்துல நீங்க எனக்கு ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அதனால தான் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்ல வேண்டியிருக்கு. சின்ன வயசுலேருந்தே எனக்கும் எங்க மாமா பையன் கண்ணனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதா பெரியவாலாம் பேசிண்டா. அதனால என்னையும் அறியாம என் சின்ன வயசுலேருந்தே நான் அவரை காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ எங்களுக்கும் அவ குடும்பத்துக்கும் இடையில டேர்ம்ஸ் எல்லாம் அவ்வளோ நன்னா இல்லை. அதனால எங்க அப்பா இந்த கல்யாணத்துக்கு கண்டிப்பா சம்மதிக்க மாட்டா. நீங்க தான் எனக்காக எங்க அப்பா கிட்ட பேசி அவர் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கணும்.
இல்ல, இதை பாருங்க ருக்மணி,
கண்டிப்பா உங்களால முடியும். உங்களால மட்டும்தான் முடியும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீங்க மனசு வச்சா எங்க ரெண்டு பேருக்கும் கண்டிப்பா கல்யாணம் நடக்கும்.
மறந்துடுங்க.